தேவனே, இந்த அருமையான இந்த நாளிலே உம்முடைய வேத பாடங்களையும் வேதத்தில் உள்ள ரகசியங்களையும் நாங்கள் ஜனங்களுக்கு சொல்ல நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காக உமக்கு கோடான கோடி சோஸ்திரம். நாங்கள் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் யார் யாரை நீர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாருடைய மனங்களுக்கும் இந்த வார்த்தைகள் சென்றடைய நீர் கிருபை செய்யும். உம்மை வாஞ்சியோடு தேடுகிற அனைவருக்கும் இந்த வெளிச்சம் சென்றடைய நீ தாமே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக கிருபை செய்யும். விசேஷமாய் நாங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக நாங்கள் பேச உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை ஆட்கொள்ளும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாங்கள் இப்போ பார்க்குறோம் இந்த பத்து கட்டளைகள், கடவுளுடைய இந்த நியாய பிரமாணம். மக்கள் யோசிக்கிறார்கள் மோசேயோடு தான் கிடைக்கப்பெறுகிறது என்று. ஆனால் இன்றைக்கு வேதத்துக்கூடாக ஒவ்வொரு கற்பனைகளையும் எடுத்து நான் தெளிவாக காட்டப் போகிறேன். இது சிருஷ்டிப்பில் இருந்து, ஆதாமில் இருந்து வருகின்ற ஒரு காரியமாக. முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த நியாய பிரமாணத்தை கை கொண்டு ஒருவர் மோசேக்கு முன்பதாக இருந்ததாக வேதம் குறிக்கின்றதா? ஆதி ஆகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே திட்ட தெளிவாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாம் என் விதிகள், என் கற்பனைகள், என் நியமனங்கள், என் பிரமாணத்தையும் என் நியாய பிரமாணத்தையும், இங்கிலீஷிலே லா என்று இருக்கின்றது, என் நியாய பிரமாணத்தையும் ஆபிரகாம் கை கொண்டான் என்று தெளிவாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் ஹீப்ருவிலே போய் பார்ப்பீர்கள் என்றால் டோரா என்ற வேர்ட் தான் இங்கு பாவிக்கப்படுகின்றது. அப்படியானால் ஆபிரகாம் தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் கீழ்ப்படிந்ததாக தேவனே சாட்சி கொடுக்கின்றார். அப்படி என்றால் எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது, ஆபிரகாமுடைய காலத்திலே நியாயப்பிரமாணம் இருந்தது. எப்படி இருக்க முடியும்? நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. ரோமர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலே நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதல் இல்லை. ஆகையால் ஆதாம் மீறினதுக்கு காரணம் அங்கு நியாய பிரமாணம் இருந்தபடியா. இன்னொரு காரியத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். வேதாகமத்தில் திட்ட தெளிவாக சொல்லப்படுகின்றது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சீனாய் மலையிலே தேவன் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் முன்னுக்கும் பாவம் உலகத்தில் இருந்தது.
வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. அதாவது பாவம் என்ற ஒரு காரியம் உலகத்தில் முதல் இருந்தது. எப் எப்படி இருந்தது? உட்பத் அதாவது நீங்கள் ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் திட்ட தெளிவாக தேவன் காயின் கொலை செய்வதற்கு முன்பதாக காயினுக்கு பாவம் என்பதை குறித்து தேவன் குறிக்கிறார். அப்படி என்றால் இந்த ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகின்றது, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் எண்ணப்பட மாட்டாது, பாவம் என்று ஒன்று இருக்காது. இன்னும் அழகாக பவுல் சொல்கிறார், ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, நியாயப்பிரமாணம் பாவமோ அல்லவே, இச்சையாதிருப்பாய் என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. அப்ப தெளிவாக வேதம் குறிக்கின்ற ஒரு காரியம், இந்த பாவம் என்ற ஒரு காரியம் முன்னுக்கு இருந்தது. பாவம் என்ற ஒரு காரியம் முன்னுக்கு இருக்குமானால் அங்கு நியாயப்பிரமாணம் மீறிப்பட்டிருக்க வேண்டும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே இயேசுவின் மரணத்துக்கு பிறகு வேதம் குறிக்கின்றது திட்ட தெளிவாக, பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். அப்போ இந்த நியாயப்பிரமாணம் என்று சிலர் யோசிக்கலாம், இது அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் குறிக்கிற இல்லை, பத்து கட்டளைகள் மோசைக்கு கொடுக்கப்பட்ட அறுநூற்றி மூன்றை இது குறிக்கவில்லை. ஏனென்றால் யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனம் சொல்லுகின்றது, எப்படி ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதை கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிலும் குற்றவாளியாக இருப்பான். ஏனென்றால் கொலை செய்யாது என்று சொன்னவர் விபச்சாரம் செய்யாது இருப்பான் என்று சொன்னார். ஆகையால் நீ கொலை செய்யாத செய்யாதவனால் விபச்சாரம் செய்தவனானால் நீ நியாயப்பிரமாணத்தை மீறினவனாவாய். அப்போ தெளிவாக சொல்லுகின்றது, பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். அப்படி என்றால் ஆதாம் பாவம் செய்திருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, நம்முடைய ஆதி தகப்பன் பாவம் செய்தான். ஆகையால் ஆதாம் பாவம் செய்தார் என்பதை வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. அப்படி என்றால் அந்த காலத்திலே பாவம் உண்டு, பாவம் இருக்கின்றால் அங்கு நியாயப்பிரமாணம் இருக்கு, அந்த நியாயப்பிரமாணத்தை ஆபிராம் கை கொண்டார் என்றும் வேதம் சொல்லுகின்றது. இப்பொழுது நாங்கள் இதோடு விட்டுவிடப் போறதில்லை. ஒவ்வொரு கற்பனையாய் நாங்கள் எடுத்து பார்க்க போகிறோம். பத்து கட்டளைகளில் ஒவ்வொரு கட்டளையாக நாங்கள் எடுத்து பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு கட்டளைகளையும் மனிதன் கை கொண்டதாக வேதத்தில் சாட்சி இருக்கின்றதா தெளிவாக. இப்போ நாங்கள் முதலாவதாக ஆதியாகமம் முப்பத்தைந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு வரை நீங்கள் ரெண்டாவது நாலாவது வசனத்தை தெளிவாக வாசியுங்கள். யாக்கோபு ஜபிப்பதற்கு முன்பதாக என்ன சொல்லுகிறார் என்றால், அந்நிய தெய்வங்களுடைய விக்கிரகங்களை அகற்றும்படி. அப்படி என்றால் அந்நிய தேவர்களை நாங்கள் வழிபடக்கூடாது என்பதும், விக்கிர ஆராதனை எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடாது என்பதை யாக்கோபு திட்ட தெளிவாக அறிந்திருந்தார் என்று வேதம் நமக்கு சாட்சி கொடுக்கின்றது. அது மாத்திரமா, யோசுவாவிலே அ- யாக் அதாவது ஆபிரகாமுடைய தகப்பனுடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. யோசுவா இருபத்தி நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலே தெளிவாக வேதம் சொல்லுகின்றது, ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு அந்நிய தேவர்களை வழிபட்டான். அப்படி அதனால் தான் ஆபிரகாமை தேவன் அந்த ஜனத்திலிருந்து வெளியே அழைக்கின்றார். ஏனென்றால் அவருடைய தகப்பன் வீட்டிலே அந்நிய தேவர்களுக்கான வழிபாடு இருந்தது. ஆகையால் நாங்கள் முதலாவது அஹ், வா கற்பனை யாத்ரா மூன்று இருபதாம் அதிகாரம் மூ மூன்றாவது வசனத்தை நாலு ஐந்து ஆறு வசனத்தை நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். முதல் அந்நிய தேவர்களை வழிபட வேண்டாம் என்பதும் விக்கிர ஆராதனை செய்யக்கூடாது என்பதும் வேதத்திலே திட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் மூன்றாவது கட்டளையை கடந்து போகிறோம். யாத்ராம் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்ட உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகின்றது, அப்பொழுது தேவ மனுஷர்கள் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்போ ஆதியிலே நாங்கள் பார்க்கிறோம், தேவனுடைய நாமத்துக்கான தொழுகை இருந்தது, தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்பட்டது, தேவனுடைய நாமத்துக்கான ஒரு வழிபாடு இருந்தது என்று வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. இப்பொழுது நாங்கள் நாலாவது கட்டளைக்கு நாங்கள் கடந்து போக போகிறோம். இந்த நாலாவது கட்டளைக்கு நாங்கள் வரும் பொழுது ஓய்வு நாள் எங்களுக்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது. தேவன் மனிதனை சிருஷ்டிக்கின்றார். அதுக்கு அடுத்த நாளே தேவன் ஓய்வு நாளை உருவாக்குகிறார். தேவன் அந்த நாளிலே ஓய்ந்திருந்து அதை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்குறார். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் மூன்றாம் வசனம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது, இந்த ஓய்வு நாள் மனிதன் பாவத்துக்குள் விழுவதற்கு முன்பதாகவே தேவன் அந்த நாளை உருவாக்குறார், மனிதன் பரிசுத்தமாய் கை கொள்ள வேண்டும் என்று. ஆகையால் ஓய்வு நாள் கற்பனையும் வந்திருக்கிறது. அதோடு தேவன் வேதாகமம் நிற்கவில்லை. யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, அதாவது யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலே தான் பத்து கற்பனைகள் கொடுக்கப்படுகின்றது. அதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாகவே தேவன் மோசேக்கு கட்டளையிடுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களின் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கை கொள்ள வேண்டும் என்று. இவ்வளவு அழகென்று பாருங்கள். அப்போ திட்ட தெளிவாக வேதம் சொல்லுகின்ற காரியம், இந்த ஓய்வு நாள் என்பது பத்து கட்டளையில் கொடுக்க முன்பதாகவே இருந்தது. அதோடு வேதம் நின்றுவிடவில்லை. நாங்கள் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. எங்கள் மனதிலே இல்லாத ஒரு காரியத்தை எங்களால் நினைக்க முடியாது. அதனுடைய பொருள் என்ன? முன்னுக்கு ஓய்வு நாள் கொடுக்கப்பட்டாயிற்று.
அதனால் ஓய்வு நாளை கைக்கொள் என்று தேவன் தொடங்கவில்லை, அதை நினைப்பாயாக என்று தான் ஆரம்பிக்கிறார். ஏற்கனவே அது கொடுக்கப்பட்டாய் என்பதை தெளிவாக வேதம் எங்களுக்கு குறிக்கின்றது. அதோடும் நின்று விடவில்லை. அதே யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துக்கு வருவீர்கள் என்றால், இந்த ஓய்வு நாளை தேவன் பத்து கற்பனையில் எழுதி கொடுப்பதற்கான காரணத்தை தெளிவுபடுத்துகிறார். அது என்ன தெரியுமா? தேவன் வானத்தையும் பூமியையும் ஆறு நாளிலே படைத்து ஓய்ந்திருந்தபடியால் அதை உங்களுக்கு ஒரு அடையாளமாய் கொடுக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஓய்வு நாள் என்ற கற்பனை சிருஷ்டிப்பில் இருந்து வருகின்றது என்று வேதமும் தேவனும் தெளிவாக சாட்சி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவானவர் மாற்கு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே திட்ட தெளிவாக சொல்லுகிறார், ஓய்வு நாளுக்காக மனுஷன் உண்டாக்கப்படவில்லை, மனுஷனுக்காக ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டது. ஆகையால் இந்த முழு மனுக்குலத்துக்கும் இந்த ஓய்வு நாள் உருவாக்கப்பட்டது என்பதை புதிய ஏற்பாட்டிலே இயேசுவானவர் எங்களுக்காக சாட்சி கொடுக்கின்றார். ஆகையால் எங்களுக்கு தெளிவாக தெரியும், இந்த நாலாவது கட்டளையும் சிருஷ்டிப்பில் இருந்து ஆதாமில் இருந்து வருகிற ஒரு காரியமாய் எங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்ததாக நாங்கள் ஐந்தாவது கட்டளைக்கு நாங்கள் கடந்து போக போகிறோம். இதுதான் மிக பிரதானமான கட்டளை. முதல் நாலு கட்டளைகளும் தேவனுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற தொடர்பை காட்டுகின்றது. எஞ்சிய ஆறு கட்டளைகளும் எங்களுக்கும் அயலவர்களுக்கும் இருக்கின்ற அன்பை தெளிவாக காட்டிக்கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த ஐந்தாவது கட்டளைக்கு நாங்கள் கடந்து போகும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது என்னன்னு சொன்னால், ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, யாக்கோபு தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தான், தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்தான். ஆகையால் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும் என்ற பிரமாணம் ஆதியிலிருந்து வருகிறதை நாங்கள் வேதத்திலிருந்து பார்க்கிறோம். அதோடு மட்டும் இல்லை, ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்திலே நீங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தைந்து வரை வாசிப்பீர்கள் என்றால் நோவாவினுடைய மூன்று பிள்ளைகளை குறித்து வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். சேம், காம், யாப்பேத் என்று. இந்த அந்த அந்த நோவா நிர்வாணமாக இருந்த பொழுது ஒரு மகன் கீழ்ப்படியாதனால் அவனுடைய சந்ததி, அவனுடைய மகனும் காமினுடைய மகன் கானானும் சபிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைக்கு ஒரு சாபம் வந்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அதோடு வேதம் நின்று விடவில்லை. மிக தட்ட தெளிவாக ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், தாயும் தகப்பனும் இல்லாத ஆதாம் ஏவாளுக்கு வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, ஆதாமுக்கு நீ உன் தகப்பனையும் தாயையும் விட்டு உன் மனைவியோடு சேர்ந்திருப்பாய். ஆதாமுக்கு எங்க தகப்பனும் தாயும்? தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் தான் அவன் சிருஷ்டிக்கப்படுகின்றான்.
அவனுக்கே உன் தகப்பனையும் தாயையும் விட்டு தேவன் பிரி என்று ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். ஆகையால் திட்ட தெளிவாக விளங்குகின்றது, ஆதாமிலிருந்து இந்த கற்பனை எங்களுக்கு கிடைக்கின்றது. அப்போ இந்த கட்டளை யாருக்கு கொடுக்கப்பட்டது என்றால் அநேகர் தெளிவாக கூறுகிறார்கள், அது பின்வரும் சந்ததிக்கு என்று. ஆகையால் உங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும், இந்த பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் என்ற கட்டளை ஆதியில் இருந்து இருந்தது. இதில் இன்னும் அழகான காரியம் என்னவென்றால், நீங்கள் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் நாலிலிருந்து ஆறு வரை வாசிப்பீர்கள் என்றால் ஐந்தாவது வசனத்திலே இந்த வார்த்தையை கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவானவர் எடுத்து பயன்படுத்துகிறார். ஆகையால் தெளிவாக அவர் காட்டுகின்றார், இந்த வார்த்தை இந்த கட்டளை ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட என்பதை இயேசுவானவரும் திட்ட தெளிவாக எங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் எடுத்து காட்டுகிறார். இப்பொழுது நாங்கள் கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளைக்கு நாங்கள் கடந்து போகிறோம். எங்களுக்கு நன்றாக தெரியும், மூத்த சகோதரனான காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்கின்றான். இதுதான் வேதாகமத்திலே முதலாவது மனுஷ கொலை. ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆனால் நீங்கள் எட்டிலிருந்து பதிமூன்று வரையும் வாசிக்கலாம். அந்த கொலை செய்ததினால் அவனுக்கு சாபம் கிடைக்கின்றது. அவையால் கொலையை தேவன் ஒரு போதும் அங்கீகரிக்கவில்லை. இதில் இன்னும் அழகான காரியம், மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்திலே கர்த்தராய் இயேசுவானவர் திட்ட தெளிவாக எங்களுக்கு எடுத்து காட்டுகிறார். நீதிமானாகிய ஆபேலின் இரத்தத்திலிருந்து அந்த பரிசேயர் சதுசேயரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கணக்கு கொடுக்கணும். ஆகையால் நீதிமானாகிய ஆபேலுடைய மரணத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் புதிய ஏற்பாட்டில் எடுத்து தெளிவாக காண்பிக்கிறார். அப்போ அதிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குகின்றது என்றால், தேவன் கொலையை அங்கீகரிக்கவில்லை. அதைவிட என்ன அழகு என்று சொன்னால், இந்த கொலையை ஆபேல் செய்வதற்கு முன்பதாகவே ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், எட்டாவது வசனத்திலே தான் நாங்கள் கொலையை பார்க்கிறோம். ஏழாவது வசனத்திலே தேவன் பாவம் உன் வா வாசற்படியில் படுத்திருக்கும் என்று காயினுக்கு எச்சரிக்கை எடுக்கிறார். ஆகையால் தெளிவாக விளங்குகின்றது, கொலை நாங்கள் செய்யக்கூடாது. அடுத்ததாக நாங்கள் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளைக்கு நாங்கள் கடந்து வருகிறோம். வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, யோசேப்பை விபச்சாரத்துக்கு அழைத்த பொழுது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நீங்கள் ஏழிலிருந்து ஒன்பது வரை வாசிக்கலாம். ஆனால் ஒன்பதாவது வசனத்திலே குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது, இவ்வாறான ஒரு கொடிய பாவத்தை செய்து நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று யோசேப்பு கூறுகின்றான். பாவம் செய்வது எப்படி? ஆகையால் விபச்சாரம் பாவம் என்பதை யோசேப்பு அறிந்திருந்தான். வேதம் திட்ட தெளிவாக கூறுகின்றது. அதோடு மட்டும் வேதம் நின்று விடவில்லை. ஒரு அந்நிய ராஜா, ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் நீங்கள் தொடர்ச்சியாக வாசித்து பாருங்கள், மூன்றாவது ஆறாவது ஒன்பதாவது வசனத்திலே ஆபிரகாமுடைய மனைவியை எடுக்கின்ற அந்நிய ராஜா தான் இந்த தவறை செய்தது சகோதரி என்று நினைத்ததினால் என்று கூறுகின்றான். ஆகையால் இன்னொருவனுடைய மனைவியை எடுப்பது பாவம் என்பதும், தேவனால் அவனுக்கு தரிசனம் கிடைக்கும் பொழுது அவன் அந்த பாவத்தை செய்ய உடன்படாமல் இருப்பதும், ஏன் இந்த பாவத்தை நான் செய்தேன் என்றால் நீ என்னை சகோதரி என்று சொன்னபடியால் தான் என்று ஆபிராமுக்கு சொல்வதையும் வேதம் திட்ட தெளிவாக கூறுகின்றது. ஆகையால் விபச்சாரம் பாவம் என்று தெரியும். அதே நேரம் நீங்கள் ஆதியாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் முதலாவது இரண்டாவது முப்பத்தி ஓராவது வசனத்துக்கு போவீர்கள் என்றால், தங்கள் சகோதரியை அவர்கள் வேசியாக கருதினார்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகையால் வேசித்தனம் விபச்சாரம் என்பது ஆதியிலிருந்து இருந்த ஒரு காரியம் என்று வேதம் தெளிவாக எங்களுக்கு சித்தரிக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் களவு என்ற கட்டளைக்கு நாங்கள் கடந்து செல்வோம். களவு செய்யாதிருப்பாயால். ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். யாக்கோபு சொல்லுகின்றான், நான் இவ்வாறான ஆடுகளை எடுப்பேனானால் அது களவு. எவ்வளவு அழகென்று பாருங்கள், இந்த வேதத்திலே களவை குறித்து எவ்வளவு தெளிவாக அவர் அறிந்திருக்கிறார் என்று. ஆகையால் களவு செய்யக்கூடாது. அது மாத்திரமில்லை, ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் முப்பத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், ராகேல் சுருவங்களை திருடுகின்றார். அப்பொழுது யாக்கோபு தெளிவாக சொல்லுகின்றார், யாரிடத்தில் அந்த சுருவங்கள் காணப்படுகின்றதோ அந்த ஆளை நீர் உயிரோடு விட வேண்டாம். கொலை செய்வது தவறு என்றது வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. அது மட்டும் இல்லை, இந்த களவு செய்கிறது க தவறு, களவு நாங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றது. அப்போ நீங்கள் ஒன்றை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் என்னென்று சொன்னால், இந்த களவை நாங்கள் செய்யக்கூடாது என்பதை யாக்கோபு தெளிவாக அறிந்திருந்தார். அடுத்ததாக நாங்கள் பொய் சொல்லக்கூடாது என்ற கட்டளைக்கு நாங்கள் கடந்து வருகின்றோம். எங்களுக்கு நன்றாக தெரியும், யாக்கோபும் ஏசாவும் ஆசீர்வாதத்தை பெற காத்திருந்த பொழுது யாக்கோபு ஏசாவினுடைய ஆசீர்வாதத்தை திருட்டுத்தனமாக எடுக்கின்றார், திருட்டுத்தனமாக எடுக்கின்றார். இதை நாங்கள் ஆதியாகமம் இருபத்தேழுலே நாங்கள் பார்க்கிறோம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலே. ஆனால் பன்னிரெண்டாவது வசனத்திலே யாக்கோபு தெளிவாக சொல்கின்றார், அதை கண்டுபிடித்தால் அவர் என்னை சபித்து விடுவார், நான் ஒரு பாவத்துக்குள்ளாகுவேன். அதே போல் அவர் அந்த பாவத்தை செய்ததினால் சாபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு தன் தாயை மரணம் வரையும் அவர் காண முடியாத ஒரு தருணம் அவருக்கு கிடைக்கின்றது. அவர் பொய் சொல்லி தன் தகப்பனை வந்தித்ததினால் தெளிவாக எங்களுக்கு விளங்குகின்றது. அதே போல ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை யோசேப்பினுடைய சகோதரர்கள் தங்களுடைய சகோதரனுடைய வஸ்திரத்தை ஒரு மிருக இரத்தத்தோடு இணைத்து தகப்பனுக்கு போய் பொய் சொல்லுகிறார்கள், உன் சகோதரன் மரித்து விட்டான் என்று.
யாக்கோபினுடைய மரணத்துக்கு பிறகு ஐம்பதாம் அதிகாரம் நாங்கள் பார்க்கிறோம், பதினஞ்சிலிருந்து இருபது வரையான பதினஞ்சு பதினாறு வசனத்திலே திட்ட தெளிவாக அவர் சொல்லுகிறார், நாங்கள் இதை செய்தோம் என்று. அவர்கள் அந்த பாவத்தை செய்ததினால் அவர்கள் எவ்வளவு தூரம் தேவ ஆசீர்வாதத்தை இழந்து அந்த யோசேப்பிடமே மறுபடியும் போய் அவர்கள் தங்களை தாழ்மைப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆகையால் திட்ட தெளிவாக பொய் சொல்லுவது பாவம் என்பதை அவர்கள் அனைவருமே தெளிவாக அறிந்திருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் கடைசி கட்டளைக்கு வரப்போகிறோம், இச்சியாதிருப்பாயாக. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், அந்த கனியை பார்த்த பொழுது ஏவாள் இச்சிக்கப்படத்தக்கதாகவும், தேவன் விலக்கின கனி, இச்சிக்கக்கூடாத ஒரு கனி, தொடக்கூடாத ஒரு கனியை அந்த ஏவாள் இச்சி இச்சையினால் அதை தொட்டாள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அங்கே நாங்கள் பார்க்கிறோம் பாவம் உலகத்தில் பிரவேசிக்கின்றது. அதோடு மட்டும் நின்று விடவில்லை. பத்து கற்பனை கொடுப்பதற்கு முன்பதாக கணக்க வழக்குகள் வந்தபடியினால் பத்து, ஐம்பது, நூறு, ஆயிரம் என்று ஒவ்வொரு தலைவர்களை மோசே ஏற்படுத்தினான். அப்பொழுது யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே அவர் திட்ட தெளிவாக சொல்லுகிறார், பொருளாசையை வெறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் அந்த தலைவர்கள் என்று. ஆகையால் பொருளாசை உள்ளவர்கள், பொருளை பொருளை நேசிக்கின்றவர்கள், இச்சிக்கின்றவர்கள் ஒருபோதும் தலைவராக இருக்கக்கூடாது என்று மோசே குறிக்கிறார். ஆகையால் நாங்கள் ஆதியிலே இருந்து பத்து கற்பனை கொடுக்கப்படும் வரைக்கும் எங்களுக்கு தெளிவாக தெரியும் இச்சை பாவம் என்று. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த பத்து கட்டளைகளை நீங்கள் வெளிப்படுத்தல் சுவிசேஷ புத்தகத்திலே பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிப்பீர்கள் என்றால் திட்ட தெளிவாக தேவன் சொல்லுகிறார், அது பரலோக ராஜ்யத்தில் இருப்பதாக. ஆகையால் மனிதனுடைய சிருஷ்டிப்புக்கு முன்னுக்கே தேவனுடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பற்றி பத்து கட்டளைகள் காணப்படுவதாக வேதம் சொல்லுகின்றது. ஆகையால் இது பரலோகத்தில் இருந்து வருகின்ற ஒரு பிரமாணமாய் இருக்கிறபடியால் இது என்றும் அழியாது. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகையால் கொலை செய்வது பாவம் என்றும், களவெடுப்பது பாவம் என்றும், பொய் சொல்லுவது பாவம் என்றும், இச்சிக்கிறது பாவம் என்றும் அனைத்து பிரமாணங்களும் தேவனுடைய ஆதியிலிருந்து, ஆதாமிலிருந்து மோசே வரைக்கும் தேவனுடைய ஜனங்கள் கை கொண்டார்கள் என்று வேதம் திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அது மாத்திரமல்ல, காயினுடைய கொலையை மட்டும் வேதம் சொல்லவில்லை. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்றார், தேவனுடைய தேவனுடைய மனுஷன் அதில் சிருஷ்டிக்கப்பட்டபடியால் எவன் தேவனுடைய மனிதனை கொலை செய்கிறானோ அவனை கொலை செய்ய வேண்டும் என்று. ஆகையால் நீங்கள் ஒரு தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த வேதாகமத்திலே திட்ட தெளிவாக அனைத்து பத்து கட்டளைகளும் சிருஷ்டிப்பில் இருப்பதாக வேதம் குறிக்கின்றது. அதுக்கு பிரதான காரணம் நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்லுகிறேன், வெளி பதினொன்று பத்தொன்பதிலே தெளிவாக சொல்லுகின்றது, இந்த பிரமாணம் பரலோகத்தில் இருக்கின்றது.